Thoothukudi கலவரத்தில் காயம் அடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்த குடும்பத்தினரை சந்திக்க சென்ற துணை முதல்வர் என் கணவரும் கச்சேரிக்கு செல்வது போல் சென்றுள்ளதாக மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மதுரையில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக சென்ற ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் Thoothukudi துப்பாக்கிச்சூடு நடந்து முடிந்த உடனே அங்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டிய அமைச்சர் துணை முதலமைச்சர் தற்போது சென்றுள்ளது என் கணவரும் கச்சேரிக்கு போகிறார் என்பது போல் உள்ளது என்றார். Thoothukudi சம்பவத்திற்கு இந்நாள் வரை பிரதமர் மோடி எந்தவித ஆறுதலும் வருத்தமும் தெரிவிக்காமல் வெளிநாட்டுக்காரர் போல் செயல்படுகிறார் என்றும் துப்பாக்கிச்சூடு குறித்து அறிந்தவுடனே மத்திய அமைச்சர் ஒருவராவது அனுப்பினாரா என்ற கேள்வி எழுப்பியதுடன் பிரதமரின் இச்செயல் வெட்கக்கேடான விஷயம், வேதனையான விஷயம் என்றார்.
இவ்வளோ நாள் கழித்து போயிருக்கிறாங்க. போன அமைச்சரோ பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போகல போக முடியல. பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இறந்து போன குடும்பங்களுக்கு சென்று ஆறுதல் சொல்ல முடியல. ஏதோ அதிகாரிகள் மட்டத்தில் ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு ஷோ பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. மருத்துவமனையில் கூட போன நேரத்தில் எதிர்ப்பு தெரிவித்ததாக எனக்கு செய்தி வந்துச்சு. ஆக பல எதிர்ப்புகளுக்கு இடையில தான் அதுவும் மருத்துவமனையோடு திரும்பி வந்திருக்கிறாருன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். இப்போது நாளைக்கு வந்து துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், முதலமைச்சர் தான் வந்து இந்த சம்பவம் நடந்த உடனே வர முடியலனாலும் தென் பகுதியில் இருக்கக்கூடிய, அதுவும் ஏற்கனவே ஒரு முதலமைச்சராக இருந்த இப்போ துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வமாவது வந்திருக்கணும். ஆனால் இது வரைக்கும் வரலை. நாளைக்கு வர்றதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அது உண்மையா பொய்யாங்கிறது எனக்கு தெரியல. அது கூட வரதா இருந்தால் கூட அதுவும் ஒரு நாடகம்தான். ஏன்னா நாளை மறுநாள் சட்டமன்றம் கூட இருக்கிறது. சட்டமன்றத்தில் கூடுகிற போது ஏதாவது பிரச்சனைகள் எழுப்பி நாங்கள் சில கேள்விகளை கேட்கிறப்போ, இதோ நானும் போயிட்டு வந்தேன், எங்கள் எங்கள் வீட்டுக்காரும் கச்சேரிக்கு போயிட்டு வந்தாருன்னு சொல்கிற மாதிரி நானும் போயிட்டு வந்தேன்னு சொல்கிறதுக்காக ஒரு ஒரு பசப்பு, ஒரு கபட நாடகத்தை நடத்துவதற்காக இது இந்த முயற்சின்னு நான் நினைக்கிறேன்.